Hi friends, welcome to Saranyas Collections. நம்ம இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னா சூப்பரான பேங்கிள் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி செட்டு செட்டாக கொடுக்க போகிறோம். ஆஃபர் ப்ரைஸு சூப்பரான ஆஃபரில் உங்களுக்கு ஃபுல் செட்ஸில் வந்துடும். சூப்பரான கலெக்ஷன்ஸ், ரொம்ப டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன்ஸ் எல்லாமே மிக்சடாக கொடுக்க போகிறோம். இப்போ எல்லாமே வந்து செட் செட்டாக உங்களுக்கு செட் பண்ணி கொடுக்க போகிறோம். சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். இந்த மாதிரி ஃபங்க்ஷன் வேருக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். டெய்லி வேர், ஃபங்க்ஷன் வேர் எல்லாத்துக்குமே நீங்கள் மிக்சடாக யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்கணும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொரு செட்டுமே அவ்வளோ அழகாக இருக்குது. ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரான ஒரு பெஸ்ட் ஆஃபரில் கொடுக்க போகிறோம். ஒரு காம்போ ஆஃபர் மாதிரி இது வந்து பேங்கிள்ஸ் மட்டும் ஒரு காம்போ ஆஃபர் மாதிரி கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. பெஸ்ட் கலெக்ஷன்ஸ், பெஸ்ட் ப்ரைஸு, நம்ம எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் பெஸ்ட் பெஸ்ட் ரேட்டில் தான் கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் இது அப்படியே நீங்கள் செட் பை செட்டாக கூட வியர் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கைக்கு இந்த மாதிரி போட்டுக்கலாம். இதுக்கு நடுவில் நீங்கள் ஒன்று ஒன்று கண்ணாடி வளையல் மிக்ஸ் பண்ணி போட்டிங்கன்னா கூட அவ்வளோ அழகாக இருக்கும். ரொம்பவே நீட்டாக இருக்கும். ரொம்ப கண்ணாடி வளையல் மட்டும் போடாமல் இந்த மாதிரி இங்கே இடையில ஒரு 3 வளையல் மிக்ஸ் பண்ணி கண்ணாடி வளையல் போட்டிங்கன்னா கூட அந்த அளவுக்கு நல்ல சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. தீபாவளிக்கு ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு பேங்கிள் கலெக்ஷன். இந்த வீடியோவில் வந்து 2-4 சைஸ் மட்டும்தான் போட போகிறோம். ஏன்னா ஒவ்வொரு சைஸுக்கும் ஒவ்வொரு வீடியோ போட்டுருவோம். என்னோட வீடியோ ரொம்ப லென்த் ஆயிடுறதுனால இந்த வீடியோவில் போடுறது எல்லாமே சைஸ் வந்து 2-4 மட்டும்தான். அதில் ஒரு சில கலெக்ஷன்ஸ் மட்டும் காமிக்கிறோம். சைஸ் 2-4 இருக்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் பார்க்குற டிசைன் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு இந்த மாதிரி சிம்பிளான ஒரு டிசைன்ஸ் தான். நல்ல ஒரு கட்டிங்கோட உங்களுக்கு வந்துடும். எல்லாமே வந்து கட்டிங் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும். டெய்லி வேர்க்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் ஈஸியாக டெய்லி வேர் பண்ணலாம். கலர் அவ்வளோ சீக்கிரம் போகாது. நிறைய பேர் 6 மந்த்துக்கு மேலேயே யூஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் இது. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஃபங்க்ஷன் வேர், டெய்லி வேர் எல்லாத்துக்குமே பெஸ்ட்டான ஒரு கலெக்ஷன். 2-4 சைஸ் இது. சைஸ் பார்த்தீங்கன்னா 2-4. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இந்த டிசைன் இந்த காம்போ பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸு இது. அப்படியே 2-4ல் 2 பேர் இருக்கீங்கன்னா இதை நீங்கள் அப்படியே புக் பண்ணி 2 பேர் ஷேர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனாலும் நீங்கள் ரெண்டு ரெண்டாக யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே பெஸ்ட்டான கலெக்ஷன்ஸ். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி காம்போ ஆஃபரில் புக் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். ப்ரைஸ் வந்து ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். ஜஸ்ட் 250 ப்ளஸ் ஷிப்பிங், 250 plus shipping. இது வந்து 8 வளையல் சேர்த்து உங்களுக்கு செட்டாகவே வந்துடும். Just 250 plus shipping. Next model பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு மாடல் தான். நல்ல ஒரு லுக் பார்த்தீங்கன்னா அந்த ரியல் கோல்டு லுக்லேயே உங்களுக்கு இருக்கும். டெய்லி வியருக்கு ரொம்பவே கலெக்ஷன் இப்போ சூப்பரான ஒரு கலெக்ஷன்.
டெய்லி வியரும் பண்ணலாம், ஃபங்க்ஷன் வியரும் பண்ணலாம். ரியல் கோல்டு லுக்கில் சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கு பாருங்க, ரொம்பவே நீட்டாக இருக்கும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. கோல்டு பேட்டர்னில் வர மாதிரி கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே டிசைன்ஸு. இதோட ப்ரைஸு ஜஸ்ட் 250 மட்டும் தான், 250 ரூபா மட்டும்தான். பெஸ்ட் ப்ரைஸு, மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான ஒரு காம்போ தான். இந்த மாதிரி கட்டிங் ஒர்க் உள்ள மாடல். இந்த மாதிரி கட்டிங் ஒர்க் வந்தாலே உங்களுக்கு வந்து ப்ரைஸ் ஜாஸ்தியாக தான் வரும். நம்ம வந்து பெஸ்ட் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறோம். 8 பேங்கிள்ஸ் செட்டாக வந்துடும். Just 250 plus shipping, 250 plus shipping. அடுத்த மாடல் பாருங்கள். அடுத்து சூப்பரான மாடல் தான், மிக்சடாக கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி செட்டாக வியர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நீட்டாக இருக்கும். நீங்கள் தனித்தனியாகவும் வியர் பண்ணலாம். இந்த காம்போ பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 2 4 சைஸு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 250 ப்ளஸ் ஷிப்பிங், 250 ப்ளஸ் ஷிப்பிங். Next combo பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு காம்போ 6 பேங்கிள் செட்டில் கொடுத்துருக்கோம். பாருங்க, இந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும். நடுவில் வந்து 4 பேங்கிள்ஸ் இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 2 4 size, price 230 plus shipping, just 230 மட்டும்தான். நெக்ஸ்ட் மாடல் பாருங்க. நெக்ஸ்ட் காம்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு தின் பேங்கிள்ஸ் தான். தின் பேங்கிள்ஸ்லேயே உங்களுக்கு 8 8 16 பேங்கிள்ஸ் செட்டு வந்துடுது. பாருங்க, ரெண்டு டிசைன் வந்து மிக்சடாக கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி ரெண்டு டிசைன் மிக்சடாக கொடுத்துருக்கோம். நீங்கள் தனித்தனியாக யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணீங்கன்னா அப்படியே கோல்டு லுக்கில் சூப்பராக இருக்குது. ஃபங்க்ஷன் வேர் கூட பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு சூப்பரான கலெக்ஷன். நிறைய பேர் பிரைடல்ஸு, கல்யாண பொண்ணுக்கெலாம் கண்ணாடி வளையல் போடுவீங்க. இந்த மாதிரி செட் எடுத்து அது கூட நடுவில் நீங்கள் சாரீக்கு மேட்சாக கல்யாண வளையல் வந்து மிக்ஸ் பண்ணி போட்டிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்க. சூப்பராக இருக்கு பாருங்க. நடுவில் அந்த கலர் வளையல் பேங்கிள்ஸ் மட்டும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி கூட போடலாம். சூப்பரான ஒரு டிசைன். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸு ஜஸ்ட் 290 மட்டும் தான். பெஸ்ட் ப்ரைஸு, கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து ஒரு செட்டு மட்டும் வாங்கினாலே 250 கொடுக்குறாங்க. நம்ம ரெண்டு செட்டு சேர்த்தே just 290 plus shipping. Next model பாருங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான காம்போ தான். இந்த மாதிரி பிளைன் பேங்கிள் பாருங்க. இது வந்து பிளைன் பேங்கிள். நடுவில் வந்து நீங்கள் இந்த மாதிரி செட் பண்ணி போட்டீங்கன்னா எவ்வளோ நீட்டாக இருக்கு பாருங்க. ரொம்ப நீட்டாகவும் இருக்கணும், கொஞ்சம் லுக்காகவும் இருக்கணும்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து கண்டிப்பாக சூஸ் பண்ணுங்க. இந்த ஒரு செட்டு நீங்கள் ஒரு கைக்கு இந்த ஒரு செட்டு போட்டாலே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது ரெண்டும் சேர்த்து ஒரு கைக்கு மட்டும் வேர் பண்ணாலே ரொம்ப அழகாக, ரொம்ப நீட்டாகவும் நல்லா ஹெவி லுக்காகவும் இருக்கும். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 330 plus shipping, 330 plus shipping. Next combo பாருங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு காம்போ தான். சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே கட்டிங் ஒர்க் கூட வந்துடும். இந்த பேங்கிள் பார்த்தீங்கன்னா நல்ல கட்டிங் ஒர்க் கூட நல்லா ஷைனிங்காக இருக்குது. நடுவில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டோன்ஸோட மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஃபங்க்ஷன் வேர்க்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் எந்த சாரீக்கு வேணாலும் வேர் பண்ணிக்கலாம், எந்த கலருக்கு வேணாலும் மேட்ச் பண்ணி வேர் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் கொடுத்துருக்கோம். Just 330 plus shipping, 330 plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் காம்போ சூப்பரான ஒரு காம்போ. அப்படியே ரியல் கோல்டு லுக்கில் ஃபார்மிங்கில் சூப்பரான ஒரு கலெக்ஷன் பாருங்கள். பார்க்க வந்து கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே இருக்கும். இந்த செட் வைஸாக நீங்கள் வேர் பண்ணும்போது இன்னுமே ரொம்பவே அழகாக இருக்கும். நடுவில் அதே மாதிரி நீங்கள் கலர் வளையல் வேணும்னாலும் யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா இந்த மாதிரி வேர் பண்ணாலே அவ்வளோ கிராண்டாக இருக்கும். ஒரு பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸு, எங்கேயுமே கிடைக்காத ஆஃபர் ப்ரைஸுங்க. ஒரு சூப்பரான ஒரு செட்டு ஜஸ்ட் 390 மட்டும்தான், 390 ரூபாய் மட்டும்தான். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு மாடல் தான். ஃபார்மிங்லேயே உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டைலில் வந்து இந்த மாதிரி நல்ல ஒரு மோஸ்ட் ட்ரெண்டிங்கான மாடல் இது. நிறைய பீஸ் நம்மளே அனுப்பியிருக்கோம், நம்மகிட்ட வாங்கியிருப்பீங்க எல்லாரும். அதுவே இப்படி காம்போவாக கொடுத்துருக்கோம். ஒரு சூப்பரான பெஸ்ட் ப்ரைஸில் காம்போவாக கொடுத்துருக்கோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. 390 plus shipping, 390 plus shipping. Next model பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு லக்ஷ்மி பேங்கிள் வந்து செட்டாக உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஃபுல்லாக வந்து ஒயிட் ஸ்டோன் வரும். இது பார்த்தீங்கன்னா நடுவில் லக்ஷ்மி அம்மன் உருவம் கொடுத்து கீழே வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. நடுவில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பேங்கிள் செட்டு கொடுத்துருக்கோம். இதுவும் வந்து அப்படியே கோல்டில் வர மாடல்ஸ் தான் இது எல்லாமே. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price 390 plus shipping. Next one model பார்த்தீங்கன்னா சேம் அதே ஃபார்மிங் லுக்லேயே சூப்பரான ஒரு கலெக்ஷன். இன்னொரு மாடல் இது 2-4 சைஸ். இது எல்லாமே வந்து 2-4 மட்டும்தான் அந்த வீடியோவில் காமிக்கிற சைஸஸ் எல்லாம். உங்களுக்கு பிடிச்ச டிசைன் மட்டும் அப்படியே செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். 390 plus shipping, 390 plus shipping. Next design பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன் தான். இந்த மாதிரி உங்களுக்கு கட்டிங் ஒர்க்கு. இந்த பேங்கிலையும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு கட்டிங் ஒர்க்கில் தான் கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு மீனாக்கரி ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ எல்லாத்துலேயுமே மீனாக்கரி டிசைன் தான் வந்திருக்கு. அதே மாதிரி தான் இந்த பேங்கிள்ஸ்லேயே கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சில்க் சாரீஸ்க்கு ஒரு நல்ல ஒரு டார்க் கலர் சாரீ, நீங்கள் டார்க் க்ரீன் இந்த மாதிரி வியர் பண்ணுறீங்கன்னா அதுக்கு இந்த மாதிரி பேங்கிள் வந்து மேட்ச் பண்ணிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். பார்க்க ரொம்ப மேட்சிங்காக அழகாக இருக்கும். Just 390 plus shipping, 390 plus shipping. Next model பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன் தான் வித் எனாமல் ஒர்க்கோட இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எனாமல் ஒர்க்கோட ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன். நடுவில் வந்து உங்களுக்கு மல்டி கலரில் எனாமல் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சைடில் பேங்கிளும் ரொம்பவே நீட்டாக கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட price 390 plus shipping. Next model பாருங்க. நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு பேங்கிள், தின் பேங்கிளே வித் எனாமல் ஒர்க் கூட வந்துடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெகந்தி கலரில் ஸ்டோன் வந்துடும். இதில் வந்து மெஹந்தி கலர் ஸ்டோன் ஒர்க். இது எல்லாமே மெகந்தி கலரும் ரொம்ப ஃபேமஸாக போகிற கலர். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து எல்லா சாரீஸ் எல்லா ட்ரெஸ்ஸஸ்க்குமே மேட்ச் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இது எல்லாமே. இந்த காம்போ பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 390 plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து எனாமல் ஒர்க்கோட வருதா. இது பார்த்தீங்கன்னா ரோஸ் கோல்டு எனாமல் ஒர்க்கு. உங்களுக்கு அப்படியே உங்களுக்கு ரோஸ் கோல்டு கலரில் எனாமல் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. பேங்கிள் ஃபுல்லாகவே இந்த மாதிரி வியர் பண்ணும்போது இன்னுமே ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கோல்டுலேயே நிறைய வந்து இந்த மாதிரி டூ டூ மாடல்ஸ் தான் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி சேம் பேட்டர்ன்ஸ் தான் நம்ம இந்த மாதிரி கவரிங்லேயே கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் ஜஸ்ட் 390 ப்ளஸ் ஷிப்பிங், 390 plus shipping. Next model பாருங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒயிட் எனாமல் மாடல் தான். இந்த மாதிரி ஒயிட் எனாமல் ஒர்க்கில் உங்களுக்கு இந்த மாதிரி பிளைன் பேங்கிள்ஸ் வந்து மிக்சடாக கொடுத்துருக்கோம். ரொம்ப நீட்டாக இருக்கு பாருங்க. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் எப்படி வேணாலும் மிக்ஸ் பண்ணி போட்டுக்கலாம், தனித்தனியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நடுவில் நீங்கள் இது கூடயே கண்ணாடி வளையலும் மிக்ஸ் பண்ணி போட்டுக்கலாம். இன்னும் நீட்டாக, ரொம்பவே நீட்டாக இருக்கும். ரொம்பவே சூப்பரான காம்போ இது எல்லாமே. Just 390 plus shipping. Next model பாருங்க. நெக்ஸ்ட் வந்து நல்ல ஒரு ஹெவியான காம்போ தான். இந்த வளையலே பார்த்தீங்கன்னா நல்ல ஹெவியாக வரும். இதுவும் வந்து நல்ல ப்ராடாக ruby stone, light pink colour ஸ்டோன்ஸில் கொடுத்துருக்கோம். சூப்பரான ஒரு காம்போ. இந்த காம்போ பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான் எல்லாமே, 390 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு கிளிட்டர்ஸ் உள்ள மாடல் தான் பாருங்க. ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்டோன்ஸோட நல்ல கிராண்டாக வந்துடும். இது வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு ரெயின்போ கலரில் உங்களுக்கு ஒயிட்டு சில்வரில் அந்த ஸ்டோன்ஸ் மட்டும் உங்களுக்கு ரெயின்போ கிளிட்டரிங் இருக்கு, அவ்வளோதான். இது வந்து மெஹந்தி கலர் ஸ்டோன், ஃபுல்லாகவே மெஹந்தி கலர் ஸ்டோன். இது அப்படியே வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கிறேன். நான் சொன்ன மாதிரி ப்ரைடல்ஸ்க்குலாம் மிக்ஸ் பண்ணி போடுறதுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் இது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இந்த செட் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. பெஸ்ட் ஆஃபர் இந்த செட்டுக்கு ரொம்ப பெஸ்ட் ஆஃபர் கொடுக்குறோம். இது வந்து 600 ஒர்த்து, 600 ஒர்த் உள்ள ப்ரைஸ் உள்ள பேங்கிள்ஸ் ஜஸ்ட் 450 மட்டும்தான். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன், இவ்வளோ நீட்டாக இருக்கு பாருங்க. வியர் பண்ணும்போது அவ்வளோ கிராண்டாக இருக்கும். அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லா காம்போஸுமே சூப்பரான காம்போஸ் தான் கொடுத்துருக்கோம். நீங்கள் ஃபங்க்ஷன் வியர் பண்ணுற மாதிரி காம்போஸ் தான் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் லாஸ்ட் ஒன் காம்போ பார்த்தீங்கன்னா இதே மாதிரி உங்களுக்கு சூப்பரான ஒரு டிசைன், சிம்பிளாகவும் ரொம்பவே அழகாக இருக்கக்கூடிய டிசைன்ஸ் தான் கொடுத்துருக்கோம். இந்த காம்போ பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் 350 ப்ளஸ் ஷிப்பிங், 350 plus shipping, best price. ப்ரைஸோட screenshot எடுத்து புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எல்லாமே ஆஃபர் ப்ரைஸு. கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் தீபாவளி ஆஃபர்ஸில் பெஸ்ட்டு பெஸ்ட்டு கலெக்ஷன்ஸ் பெஸ்ட்டு ப்ரைஸஸில் வந்துட்டுருக்கு. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. சாரீஸ் எல்லாமே வந்து ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன்று ஒன்றா அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.